திருக்குறள் அதிகாரம் 18 – வெஃகாமை. குறள் 171. நடுவின்றி நன்பொருள் வெஃகிற் குடிபொன்றிக் குற்றமும் ஆங்கே தரும். கலைஞர் விளக்க உரை. மனச்சான்றை ஒதுக்கிவிட்டு பிறர்க்குரிய அரும் பொருளைக் கவர்ந்து கொள்ள விரும்புகிறவரின் குடியும் கெட்டொழிந்து பழியும் வந்து சேரும். குறள் 172. படுபயன் வெஃகிப் பழிபடுவ செய்யார் நடுவன்மை நாணுபவர். கலைஞர் விளக்க உரை. நடுவுநிலை தவறுவது நாணித் தலைகுனியத்தக்கது என்று நினைப்பவர் தமக்கு ஒரு பயன் கிடைக்கும் என்பதற்காக பழிக்கப்படும் செயலில் ஈடுபடமாட்டார். குறள் 173. சிற்றின்பம் வெஃகி யறனல்ல செய்யாரே மற்றின்பம் வேண்டுபவர். கலைஞர் விளக்க உரை. அறவழியில் நிலையான பயனை விரும்புகிறவர் உடனடி பயன் கிடைக்கிறது என்பதற்காக அறவழி தவறி நடக்க மாட்டார். குறள் 174. இலமென்று வெக்குதல் செய்யார் புலம் வென்ற புன்மையில் காட்சியவர். கலைஞர் விளக்க உரை. புலனடக்கம் வாய்ந்த தூயவர் வறுமையில் வாடும் நிலையிலே கூட பிறர் பொருளைக் கவர்ந்திட விரும்ப மாட்டார். குறள் 175. அக்கி யகன்ற அறிவின்னாம் யார் மாட்டும் வெக்கி வெறிய செயின். கலைஞர் விளக்க உரை. யாராயிருப்பினும் அவரது உடைமையை அறவழிக்குப் புறம்பாகக் கவர விரும்பினால் ஒருவருக்கு பகுத்துணரும் நுண்ணிய அறிவு இருந்துதான் என்ன பயன்? குறள் 176. அருள்வெகி யாற்றின்கண் நின்றான் பொருள்வெகி பொல்லாத சூழக் கெடும். கலைஞர் விளக்க உரை. அருளை விரும்பி அதனை அடைவதற்கான வழியில் செல்பவன் தவறிப்போய் பிறர் பொருளை விரும்பி பொல்லாத செயலில் ஈடுபட்டால் கெட்டொழிய நேரிடும். குறள் 177. வேண்டற்க வெகியாம் ஆக்கம் விளைவையின் மாண்டற் கரிதாம் பயன். கலைஞர் விளக்க உரை. பிறர் பொருளைக் கவர்ந்து ஒருவன் வளம் பெற விரும்பினால் அந்த வளத்தின் பயன் நலம் தருவதாக இருக்காது. குறள் 178. ஆக்காமை செல்வத்திற்கியாதெனின் வெஃகாமை வேண்டும் பிறன்கே பொருள். கலைஞர் விளக்க உரை. தன்னுடைய செல்வச் செழிப்பு குறையாமலிருக்க வேண்டுமென்றால் பிறருடைய பொருளையும் தானே அடைய வேண்டுமென்று ஆசைப்படாமலிருக்க வேண்டும். குறள் 179. அறனறிந்து வெஃகா அறிவுடையார் சேருந் திறனறிந் தாங்கே திரு. கலைஞர் விளக்க உரை. பிறர் பொருளைக் கவர விரும்பாத அறநெறி உணர்ந்த அறிஞர் பெருமக்களின் ஆற்றலுக்கேற்ப அவர்களிடம் செல்வம் சேரும். குறள் 180. இரலீனும் எண்ணாது வெக்கின் விரலீனும் வேண்டாமை என்னும் செருக்கு முயூவ விளக்க உரை. விளைவை எண்ணாமல் பிறர் பொருளை விரும்பினால் அஃது அழிவைத் தரும். அப்பொருளை விரும்பாமல் வாழும் பெருமை வெற்றியைத் தரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பின் விளைவை எண்ணாமல் அடுத்தவர் பொருளை விரும்பிக் கவர்ந்தால் அது நமக்கு அழிவைக் கொடுக்கும். அதற்கு ஆசைப்படாத செல்வமோ வெற்றியைக் கொடுக்கும். கலைஞர் விளக்க உரை. விளைவுகளைப் பற்றி நினைக்காமல் பிறர் பொருளைக் கவர்ந்து கொள்ள விரும்பினால் அழிவும், அத்தகைய விருப்பம் கொள்ளாதிருந்தால் வாழ்க்கையில் வெற்றியும் கிட்டும்.